ஒரு அதிசய கதவை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த கதவு நமக்கு என்னென்னலாம் கொடுத்துச்சுன்னு தெரிஞ்சுப்போம் வாங்க. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராம மக்கள் எல்லோருமே ஒரு மர்ம கதவுக்கு தான் ரொம்ப பயந்தாங்க. அந்த கதவு ரொம்ப அதிசயமானது, அதே சமயம் ரொம்ப ஆபத்தானதும் கூட. அந்த அதிசய கதவை இன்னும் யாரும் பார்த்ததும் கிடையாது. அந்த கதவை யார் பார்க்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறும் என்று கிராம மக்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தார்கள். ஆனால் அந்த கிராமத்தில் ஒருவன் மட்டும் அந்த மர்ம கதவை பற்றி கூறும் கதைகளை நம்பவே இல்லை. அவன் மனதில் நினைத்தது எல்லாம் இது வெறும் மூட நம்பிக்கை, இவர்கள் கூறுவது எல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று சொல்லிக் கொண்டிருந்தான். உழைத்தால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும், மந்திர கதவு வாழ்க்கையை மாற்றவே மாற்றாது என்று அவன் மிகவும் நம்பினான். ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு முனிவர் ஒருவர் வந்தார். அவர் ஊர் மக்களை ஒன்றாக திரட்டி அவர் சொன்னார், அந்த மர்ம கதவு இன்று இரவு நிச்சயமாக திறக்கும். வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமென்று நினைப்பவர்களும் மனதில் தைரியம் உள்ளவர்களும் நடுக்காட்டிற்கு சென்று அந்த கதவை பார்த்தால் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிடும் என்று கூறினார். முனிவர் சொன்னதை கேட்டு அனைவரும் பயந்தனர். ஊர் மக்கள் எல்லோரும் பயந்தனர். நடுக்காட்டிற்கு செல்ல எங்களுக்கு தைரியம் இல்லையே என்று பேசிக்கொண்டனர். ஆனால் அந்த கதவை கண்டு பயப்படாத அந்த ஒருவன் மட்டும் நினைத்தான், இந்த முனிவர் சொல்வது எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் நான் நடுக்காட்டிற்கு சென்று அந்த கதவு உண்மையா பொய்யா என்று பார்த்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தான். நேரம் செல்ல செல்ல இரவு நெருங்கியது. அந்த காடு மிகவும் இருட்டாகவும் பயங்கர சத்தத்துடனும் இருந்தது. அந்த முனிவர் சொன்னதை நம்பி அவன் அந்த காட்டிற்குள் தனியே நுழைய திட்டமிட்டான். அந்த கதவை பாற்றே ஆக வேண்டும் என்று நினைத்தான். அவன் ஒருவன் மட்டும் தனியே அந்த காட்டிற்குள் நுழைந்தான். அவன் காட்டிற்குள் செல்ல செல்ல காடு மிகவும் இருட்டாகவும் இலைகள் சத்தமும் விலங்குகளின் சத்தமும் காடு கடுமையாக வீசும் காற்றின் சத்தமும் கேட்டது. அவன் அந்த நடுக்காட்டிற்கு சென்று சுற்றி முற்றி பார்த்தான். அவன் மனதிற்குள் மிகவும் பயம் இருந்தது. திடீரென்று அவன் நிற்கும் இடத்திற்கு பக்கத்தில் ஒரு மரத்தின் மேல் அதிக ஒளியுடன் ஒரு மின்னல் பட்டது. அவன் மிகவும் பயந்து விட்டான். அந்த பெரிய மரத்திற்கு பின்னால் மர்ம கதவு இருந்தது. அந்த கதவை மிகவும் ஆச்சரியமாக பார்த்து வியந்தான். அந்த கதவிற்கு அருகில் சென்றான். அந்த கதவில் ஒன்று மட்டும் எழுதப்பட்டிருந்தது. உள்ளே செல்ல தைரியம் உள்ளவர்கள் மட்டும் இந்த கதவை திறந்து பார்க்கலாம் என்று எழுதியிருந்தது. அந்த கதவில் எழுதியிருந்ததை படித்துவிட்டு மனதில் தைரியத்துடன் அந்த கதவை மெல்ல திறந்தான். அவன் முகத்தில் பேரொளி பட்டது. அந்த இடம் முழுவதும் வெளிச்சமாக இருந்தது. உடனே தன் கண்களை மூடிக்கொண்டான். மூடிக்கொண்டு திறக்கும் பொழுது தன் கிராமத்தில் உள்ள வீட்டிலேயே திரும்பவும் கண் விழித்தான்.
உடனே அவன் மனதில் தோன்றியது எல்லாம், இதுவா மர்ம கதவு, இதனால் ஒன்றும் மாறவில்லையே என்று அவன் கோபப்பட்டான். நாட்கள் செல்ல செல்ல அவன் மனது மிகவும் மாறியது. அவன் மனதிற்குள் பயம் உள்ள இடத்தில் தைரியம் உண்டானது. சந்தேகம் இருந்த இடத்தில் நம்பிக்கை இருந்தது. கனவு இருந்த இடத்தில் கனவை நிறைவேற்ற செயல்பட துணிந்தான். அந்த ஊரிலேயே மிகவும் பெரிய பணக்காரனாக மாறி பேரும் புகழும் அடைந்தான். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எதையும் பார்த்து பயப்படாமல் எவன் ஒருவன் துணிந்து ஒரு செயலை செய்கிறானோ அவனுக்கே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்களும் எதற்கும் பயப்படாமல் துணிந்து எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று எப்போது உங்களை நீங்கள் நம்புகிறீர்களோ அப்போதுதான் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். பயத்திற்கு பயத்தை காட்டுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.